அம்மா கோயிலுக்கு போயிட்டு வரேன்.
ஏதோ புதினமா கோயில் கோயிலாட்டு திரியிறாய். மலிஞ்சா சந்தைக்கு வருந்தானே அப்பேக்கா பாப்பபடி.
ஹலோ, எங்கடா நிக்கிற? நான் வந்து எவ்வளவு நேரம் தெரியுமா? கோயிலுக்கு போறேன்னு போய் சொல்லிட்டு வந்திருக்கேன். குயிக்கா வா. பைக்லாம் நீ வார. ஓ, நான் குளத்துல நிக்கிறேன். ஓடி ஓடி குயிக்கா வாடா. டேய், அப்பா அங்க பேசுவாரு, கண்டா போய் சொல்லிடுவேன்டா வீட்டை. நீ குயிக்கா வா. எங்கடா நிக்கிற? காணையில நேரம் போகுது. வீட்டை கத்த போய் நம்மடா. கோயிலுக்கு வரல சொல்லிட்டு வந்தேன் நான். என்ன தம்பியோ? அவனே இங்க வந்தவன். ஏய், கரெக்டா சொல்ற, அவடத்த நிக்கிறான்ட்டு. நீ எங்க நிக்கிற? உன்னை கண்ட, உன்னை கண்டேன், உன்னை கண்டேன். தம்பி எங்க? தம்பி எங்கடா? பின்னுக்கா ஒரு வரேன். ஐயோ, இன்றைக்கு நான் செத்தேன். நான் சொன்னா போ, நான் வர மாட்டேன் வர மாட்டேன் கேட்டேன். நீ அவனுக்கு கொல்ல போறாங்க இன்னைக்கு அம்மா அப்பா என்ன. உன்னாலதான் எல்லாம். நாங்க வளமையா மீட் பண்றதுல மீட் பண்ணிருக்கலாம். அவனே போய் சொல்லி கொடுத்து எனக்கு அடி வாங்கி தர போறான். இன்றைக்கு நான் செத்தேன். அம்மாட்ட கோயிலுக்கு வரேன் இல்லை வந்தேன் நான். நீ வை போன வை, உன்னால இல்ல வையா போன. ஐயோ, ஒரு வாரம் நிக்கிறானே, சமாளிப்போம். ஐயோ, தனியாக வர ரெண்டு கண்டு பார்த்தா இந்த பொட்டையிலே விட்டுட்டு வந்துட்டேன். கேமரா ஆன் பண்ணி பாப்பா, பின்னுக்கு வருவான்னு நினைக்கிறேன். வாரான் வாரான், பின்னுக்கு வாரான். Hello friends. டேய், வீடியோல எடுத்து நிக்கிறேன் லூசு. என்னத்துக்கு வீடியோக்குள்ள வந்த நீ? இங்க வேற எவ்வளவு வடையா எடுத்து வச்சு நிக்கிறேன்.
என்ன எங்க போறேன்னு சொன்ன நீ வீட்டை?
ஏனடா நான் எவ்வளவு வடையா வீடியோ எடுத்து அதுக்குள்ள வந்து குழப்பி போட்டாரு விசரா. ஐயோ, திருப்பி எடுக்கும் நான் நீ பேர் அந்த வீடியோ.
நீ வீட்டை என்ன சொன்னி?
வீட்டு என்ன சொன்னான்? குளத்தடி போறேன்.
கோயிலுக்கு போறேன்னு இல்லையே, கோயிலுக்கு போறேன்னு சொன்னி.
கோயில் குளம் எல்லாம் பக்கத்து பக்கத்துல இருக்குது. நீ வீடியோக்குள்ள எடுத்து வந்த, நான் வீடியோ ஃபேஸ்புக்ல கூட எடுத்து கொண்டு நான்.
நீ குளத்துக்கு என்னத்துக்கு வந்த நீ?
அடே வீடியோ எடுக்கேடா.
கோல் காய்ச்சல் நான் கேட்டு ரெண்டு.
என்ன
கோல்ல யாரோட கோல் யாரோட?
அது அவள் சுசி இன்னைக்கு வாரண்டவள் வேற இல்லை குளத்தடி இங்கதான் அவள் தான் காய்ச்சி நான். நீ இப்ப வீடியோக்குள்ள என்னது வந்த? எடுத்து விடு, இந்த வாயில போட்டு கொஞ்சம் எடுத்துட்டு வா.
நீ என்னத்துக்கு வந்து அந்த கதையை நீ என்னத்துக்கு வந்தேன்னு சொல்லு.
அதான் கோயிலுக்கு வந்து எடுத்தா போறோம் கோயிலுக்கு. எடுத்து இன்னும் போயிடும் நான். என்ன பெருத்தனூர்ல இல்ல.
எனக்கு எல்லாம் தெரியும். நீ யாரையோட கோல் காய்ச்சி கொண்டு நீ ஏண்டு யாரோ ஒருத்தனை கோல் பண்ணி வர வர சொல்லி கொண்டிருந்த.
யாரோட வச்சுறான்? அப்பாண்டமா பழு சுமத்தா பூ வருஷம் அரைஞ்சு பல்லுகள்லாம் கலட்டி விடுறோம் சரியா? அக்கான மரியாதை கொடுத்துக்காத.
என்ன பழி என்ன பழி சுமத்துறா?
நானா வேற சொன்னேன் நான்.
யாரோ யாரோட கோல் நீ?
அது சுசி இஞ்சி பேர்.
காட்டு.
இஞ்சி பேர். ஐயோ நாசமா போவான் லொக்கும். இஞ்சி பேர் சுசி. சுசி ரெயினர் படிக்கலாம் அவள் அந்த பட்டை.
சுசி ஏண்டா பட்டே இல்லையே, நீ கதைக்கிற யாரோ பொடியனோட கதைக்கிறியா?
விளையாடா தம்பி, நீ அடிச்சு போட முடிச்சு விசர் கேட்க வா விட்டு போ. நீ அம்மா என்ன கோவம் வருது விளங்கையில.
வீட்டை போய் சொல்றேன் பொண்ணா. வீட்டை போய் சொல்லுவேன்.
பொம்பளை புள்ளியடா விசரா.
இந்த சைக்கிள் இல்ல வந்த நீ. இந்த சைக்கிள் எங்க?
உங்க சைக்கிள் இருந்தா அதுல தம்பி சைக்கிள காணலையோடா.
எங்க? சரி சரி, சைக்கிள் தொலைஞ்சிட்டு ரெண்டா ரெண்டு விஷயம் நான் நான் சொல்லுவேன், நான் சொல்லுவேன்.
இதுலதான் வாடா டேய்.
நீ இந்த சைக்கிளை கொண்டு வந்து துளைச்சிட்ட.
இதுல தான்
எனக்கு தெரியும் நீ சைக்கிளை கொண்டு வந்து வச்சுட்ட, எனக்கு சைக்கிள் வாங்கி
வாடா, பேசாம சைக்கிளை காணல கண்டுபிடிச்சு.
நான் சொல்லுவேன், வீட்டை போய் சொல்றேன்.
அடே அப்பா கொன்று வேறடா. அடே.
இல்ல, நான் ரெண்டு ரெண்டு விஷயம் இருக்கு, ரெண்டையும் போய் சொல்றேன் வீட்டை.
காணலையேடா, யாரோ எடுத்துட்டு போயிட்டாங்களோடா. டேய் டேய் புவரசு, விளையாடாத. உண்மையா நீ தானே சைக்கிள் தொலைச்ச நீ? டேய், சைக்கிள் உள்ளேனா போட்டு அப்பா கொன்று வேறா. தம்பி, உண்மையா சொல்றா தம்பி, 5000 ரூபா காசு தரேன்டா. நீ என்ன சொன்னாலும் கேட்பேன்டா. சைக்கிள் எங்கன்னு சொல்லிடுறா தம்பி. அப்பா கொன்று வேறா புவரசு. ஐயோ, நான் செத்த, நான் ஒத்துக்கொள்றேன்டா. ஓம்படா, நான் அந்த அவனை தான்டா லவ் பண்றேன்டா. அவன்கிட்ட மீட் பண்ணத்தான் வேற சொன்னவன். நான் உன்னை கண்டுட்டு பயந்து ஓடிட்டான்டா. டேய், சைக்கிள் எங்கன்னு சொல்றா, சொல்லாடா வீட்டை போய். டேய் தம்பி, டேய், நான் நீ என்ன சொன்னாலும் கேட்பேன்டா. டேய் தம்பி, இல்லடா தம்பி, தம்பி, டேய் தம்பி.
அப்ப நீ இவ்வளவு நாளும் வீட்டை சொன்னதெல்லாம் பொய் அதானே?
இல்லடா.
போன கிழமை தான் எந்த லவ்வையும் பிரிச்சு விட்டேன். அவள் கொண்டு அவள் அந்த லவ் லெட்டரையும் வீட்டை புடிச்சு கொடுத்து புடிச்சு விட்டேன் நீ தான்.
இல்லடா.
இதுக்கு நான் என்ன செய்யறது?
டேய் தம்பி.
நான் சொல்லுவேன், டேய் வீட்டை போய் சொல்றேன் பொறு.
டேய் ப்ளீஸ்டா தம்பி, சொல்லடா.
நீ இவ்வளவு நாளா வீட்டை போய் சொல்லி ஏமாத்தி கொண்டு திரிஞ்சிருக்க.
இல்லையடா, இந்த இப்போ ஒரு கிழமை தான்டா லவ் பண்ணி.
ஒரு கிழமை என்ன குளத்துக்கெல்லாம் வாரீங்க அப்ப?
அது சும்மாடா, அவன் இங்க இதுல தான்டா வாரண்ட வேண்டா, அதான்டா. என்னடா தம்பி நீ, டேய் டேய் ப்ளீஸ்.
நான் போய் சொல்லுவேன் வீட்டை.
டேய், நான் நீ என்ன சொன்னாலும் செய்வேன்டா தம்பி.
நான் போய் சொல்லுவேன், நீ என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நான் வீட்டை
தம்பி தம்பி, டேய் டேய், நீ என்ன சொன்னாலும் உடுப்பு துவச்சு தர்றேன் உனக்கு, நான் 5000 காசு தரேன், நீ என்ன சொன்னாலும் நான் செய்யறேன்.
இல்ல இல்ல, நான் போய் சொல்லுவேன்.
தம்பி, என்ன செல்ல குட்டி இல்ல, என்ன செல்லமணி.
போய் சொல்லுவேன், போய் சொல்லுவேன். நான் போய் நான் போய்
தம்பி தம்பி, அக்காட செல்லம் இல்லடா. நீ என்ன சொன்னாலும் நான் செய்வேன். இந்த செல்லம் இல்லடா.
இல்ல இல்ல, நான் போய் சொல்லுவேன், சொல்லுவேன்டா, சொல்லுவேன், அவ்வளவுதான்.
ப்ளீஸ்டா, டேய் டேய், சைக்கிள் எங்கன்னு சொல்றா, நீ தானடா.
சைக்கிள் நான் எடுத்து ஒளிச்சு வைக்கல.
போய் சொல்லாடா.
சத்தியமா நான் சைக்கிள் எடுத்து ஒளிச்சு வைக்கல.
தம்பி, நான் என்ன சொன்னாலும் நான் செய்வேன்டா தம்பி.
சரி சரி சரி, சைக்கிள் எடுத்து நான் தான் ஒளிச்சு வச்சேனா? எங்கட ஒரு கார் சைக்கிள் அளவு எடுக்கிறது?
எரும மாடு சொல்லிருக்கலாம் தானடா, அவ்வளவு பயந்து போனேன்.
நீ பிரிச்சு வச்ச லவ் நீ தான் சேர்த்து வைக்கணும் போமா.
ஆ?
நீ எல்லாம் மாட்டி விட்டு நீ லவ் பண்றத.
ஓ.
அதை நீயே அந்த பிள்ளைகிட்ட போய் காய்ச்சி நீயே சேர்த்து வை. ஏதாட்டி விடு, நான் அப்பாட்ட போய் சொல்றேன்.
இல்ல இல்ல, நான் செய்யறேன், நான் செய்யறேன், நான் செய்யறேன், வா.
சத்தியமா?
சத்தியமா போ.
அப்ப சரி.
போ போ.
செய்யணும் கட்டேன்.
போ போ.
செய்யாட்டி நான் போய் சொல்லி விட்டுருவேன்.
இல்ல இல்ல, நான் செய்யறேன், போ.
ஆ, சைக்கிள் அந்த அதுக்கு பின்னுக்கு தான் நிக்கிறேன்.
போ, நீ போ. நான் கதைக்கிறேன் அந்த புள்ளையோட.
சரியா? இவ்வளவு மாதிரி அக்காக்கள் இருக்கிற வரைக்கும் எங்களை மாதிரி தம்பியாக்களுக்கு வாழ்க்கை தான்டா.